தொழிலை பற்றிய நம்ம வந்து எப்படி நம்ம வந்து எடுக்கணும், தொழில் வளர்ச்சிக்கு எண்களுக்கும் என்ன சம்பந்தம், எப்படி சம்பந்தங்கள் இருக்குது அப்படின்றதையும் நம்ம வந்து இன்னைக்கு பார்க்கலாம். ஒரு தொழிலில் வந்து நம்ம வந்து நம்பர்களை வச்சிருக்கோம். அந்த நம்பர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் எக்ஸாம்பிள் போட்டு காட்டினா தான் உங்களுக்கும் புரியும். தொழில் அப்படின்னு பார்த்தீங்கனாலே எந்த இடத்துல வருது அப்படின்றத நம்ம வந்து கவனிச்சுக்கணும். அப்போ தொழிலுக்கு நம்மளுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும், தொழில் அப்படின்னு பார்த்தீங்கனாலே நம்மளுக்கு வந்து இந்த எண்பத்தி ஒன்று அப்படின்ற நம்பர் நமக்கு வேலை செய்யும். அப்போ இந்த எண்பத்தி ஒன்று நம்மளுக்கு எப்படி வேலை செய்யும் நம்மளுடைய ஜாதகத்திற்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும், எண்பத்தி ஒன்று அப்படின்ற நம்பர் இங்கே வேலை செய்யும். இந்த எண்பத்தி ஒன்று அவருடைய லக்னம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் எந்த மாதிரி லக்னத்துல வந்திருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும், அப்ப கும்ப லக்னம் அப்படின்னு பார்த்தீங்கனாலே இந்த எண்பத்தி ஒன்று எங்க இருக்குது அப்படின்றத பாருங்க. இந்த எண்பத்தி ஒன்று அந்த கும்ப லக்னத்துக்கு எப்படி வேலை செய்யும்? மறைமுக பிரச்சனைகளை கொடுத்து அந்த எண்பத்தி ஒன்று அப்படின்ற நம்பர் அதிக வேதனையை கொடுக்கக்கூடிய நம்பராகவே இருக்குது. ஓகே, இந்த எண்பத்தி ஒன்று தொழில் ஸ்தானத்துல பிரச்சனையை கொடுக்குது. ஓகே, அப்ப டோட்டல் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் நாற்பத்தி மூணு அப்படின்ற நம்பர் அங்கே வந்துருச்சு. அப்ப இந்த நம்பர் வந்த பிறகு இந்த ஜாதகருக்கு முத எப்படி இருக்கும்? அஞ்சு பைசா பிரயோஜனம் இல்லை, அடுத்தவங்களுக்கு உதவி செய்ய போய் அங்க பிரச்சனையை இழுத்துக்கிட்டு வர்றதுதான் இவருடைய வேலையாகவே இருக்கும். அப்ப இந்த மாதிரி எண்களை நம்ம கையில வச்சுக்கிட்டு தொழில் வளர்ச்சி இல்லை, கிடைக்கல அப்படின்னு நம்ம பேசிக்கிட்டே இருந்தோம்னாக்கும் பேசிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான், பிரயோஜனம் எதுவுமே இல்லை, பிரயோஜனமே இருக்காது. சரிங்களா? அதனால இந்த மாதிரி எண்களை எல்லாம் நம்ம வந்து முற்றிலும் அவாய்ட் பண்ணிடணும். நம்மளுடைய ஜாதகத்தை வைத்து நம்ம வந்து எடுக்க வேண்டும் நம்பர்கள். அப்பதான் நமக்கு வேலை செய்ய ஆரம்பிக்கும். சரிங்களா? அப்ப இந்த நம்பர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓகே. அடுத்ததாக உங்களுக்கு எக்ஸாம்பிள் போட்டு பார்த்தா தான் உங்களுக்கு காட்டினா தான் உங்களுக்கும் புரியுது. ஏன்னா நம்ம வாயிலேயே சொல்லும் போது உங்களுக்கும் புரிய மாட்டேங்குது. எழுபத்தி மூணு ஜீரோ மூணு நாற்பத்தி ஆறு டோட்டல் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் இந்த நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் எப்படி இருக்குது? நாற்பத்தி ஆறு. தொழில் ஸ்தானத்துல ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் ஆயிடுச்சு சார் அப்படின்னு சொல்றாரு. இந்த பதினஞ்சு வருஷம் ஆன அவருக்கு அவர் கூட இருந்தவங்க எல்லாம் வளர்ச்சியாகி வேற எங்கேயோ போயிட்டாங்க, ஹை லெவலுக்கு போயிட்டாங்க. சார் என் கூட படித்தவங்க என் கூட தான் வந்தாங்க, எல்லாமே எல்லாம் சேர்ந்தோம், ஆனால் அவங்க மட்டும் ரொம்ப வளர்ச்சியாகி போயிட்டாங்களே, எனக்கு ஏன் இந்த மாதிரி நடக்குது, என்னுடைய விதி கொடுப்பனை இதுதானா அப்படின்னு ஜாதகத்தை கொண்டு வந்து போடுறாங்க. சார் அதெல்லாம் ஒன்றும் நினைக்க வேண்டாம்னு எடுத்து ஜாதகத்தை பார்த்து பார்த்து உங்களுடைய நம்பர்களை எல்லாத்தையும் கொடுங்க சார் அப்படின்னு பார்க்கும்போது அவர்கள் வைத்திருக்கக்கூடிய நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் எங்கே வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அவர் வைத்திருக்கக்கூடிய நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கு வருது. அவருடைய லக்னம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் எந்த இடத்துல வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் இந்த இடத்துல வருது. ரெண்டுல தான் உட்கார்ந்துருக்கு, நல்லா தானே இருக்கணும், இல்லையே? என்ன காரணம்? நாற்பத்தி ஆறு அப்படின்ற நம்பர் அங்க பிரச்சனையை கொடுக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷனை கொடுத்துரும். பணம் கொடுக்குறேன்னு சொன்னால் கூட கொடுக்காது. பணம் அங்க வந்து கடனாக வாங்கி கேட்டா கூட சரி வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. வந்து போய் திருப்பி ஃபோன் பண்ணி கேட்டா இப்போதைக்கு இல்லை முடியலைன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு அவங்களே அவாய்ட் பண்ணி கொடுக்க மாட்டாங்க. கையில வச்சிருப்பாங்க, கொடுக்க மாட்டாங்க. அப்ப தடைகளை எப்படியெல்லாம் நம்மளுக்கு கொடுக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் இதை கேட்டு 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 இவருக்கு வந்து உடல்நிலை சார்ந்து பிரச்சனையை கொடுத்துருச்சு. என்ன சார் நாற்பத்தி ஆறு அப்படின்ற நம்பர் தொழில் மூலம் இவருக்கு வந்து உடல் ரீதியான பிரச்சனையவே அங்கே வந்து கொடுத்துருச்சு. சொன்ன உடனே அப்படியே ஷாக் ஆயிட்டார். என்ன சார் உடம்புல ஏதாவது பிரச்சனையா, உடம்புல இடுப்புக்கு கீழே பிரச்சனைகள் இருக்கா சார் அப்படின்னு கேட்டோம். கேட்டவுமே இதுக்கு எப்படி சார், இதுக்கு என்ன சார் கனெக்டிவிட்டி இருக்கு? அவசியம் உங்களுக்கு வந்து பிரச்சனைகள் இருக்கும் சார். காலச்சக்கரத்துக்கு அது வந்து ஆறு, அதுவும் இல்லாமல் நீங்கள் வந்து தொழிலை நினச்சி நினச்சி நீங்கள் வந்து ஃபீல் பண்ணி உங்களுக்கு உடல் ரீதியான பிரச்சனையை கொடுத்துருக்கு அப்படின்னு சொன்னாமே அப்படியே அசந்து போயிட்டாரு. அப்ப இந்த நாற்பத்தி ஆறு அப்படின்ற நம்பரை நம்ம கையில வச்சுக்கிட்டே இருந்தோம்னாக்கும் நம்ம கூட இருந்தவங்களாம் வளர்ச்சியை போயிட்டு தான் இருப்பாங்க. நம்ம கையில எடுத்து கொடுத்தா அவங்க நல்லா தான் இருப்பாங்க, நம்மளுக்கு தான் புரோஜனம் இருக்காது. அஞ்சு பைசா புரோஜனம் இருக்காது. பத்து வருஷத்துக்கு பின்னாடி திரும்பி பார்த்தா ஒன்னையுமே காணும். எங்க நாம இங்க இருக்கிற இடத்துலயே தான் இருக்கிறோம், ஒண்ணுமே ஒரு வளர்ச்சி இல்லையே அப்படின்ற மாதிரி எண்ணங்கள் தான் அதிகமா போயிட்டு இருக்கும். அதனாலதான் இந்த தொழிலுக்கு உண்டான எண்கள் இந்த விஷயங்கள்ல ஐந்து விஷயங்களாக நம்ம வந்து ஃபோன் நம்பர்ல எடுக்கலாம். ஜாதகர், குடும்பம், தொழில், சொத்து, குழந்தைகள், இந்த ஐந்து விஷயங்களும் உங்களுடைய ஃபோன் நம்பரோடைய டோட்டல் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அதுதான் உங்களுடைய குடும்ப நிலவரம். அப்போ வரக்கூடிய எண்கள் நமக்கு எப்படி இருக்கிறது, எந்த மாதிரி விஷயங்களை நம்மளுக்கு கொடுக்குதா இல்லை வந்து தடுக்குதா அப்படின்ற விஷயத்தையும் நம்ம தெரிந்து கொள்ளலாம். சரிங்களா? ஓகே.
அடுத்த நம்பர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் இதெல்லாம் நீங்க வந்து எக்ஸாம்பிள் போட்டால் தான் உங்களுக்கும் புரியும். மெயினா எழுபத்தி எட்டு, எழுபத்தி ஒன்று, இருபத்தி நாலு, இந்த நம்பர்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் குடும்பம், அதாவது தொழிலுக்காக இவர் வந்து கடன் வாங்கி கடனை கட்டிக்கிட்டே உட்காந்துருக்கணும், அது மாதிரி தான் இருக்கும். பெரிய பெரிய விஷயங்களை இவரெல்லாம் வந்து திட்டம் போட்டுக்கிட்டே இருப்பார். திட்டம் போடுறதுல பெரிய ஆளா இருப்பார். ஆனா அஞ்சு பைசா அங்க வந்து பிரயோஜனம் இருக்காது. இந்த நாற்பத்தி எட்டு அப்படின்ற நம்பர்லாம் நீங்க வந்து கையில வச்சிருந்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அது பெரிய பெரிய திட்டங்கள் போடக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கும். அஞ்சு பைசா நடக்காது, பிரயோஜனமே இருக்காது, சுத்தமா அப்படியே டவுன், எதுவுமே நடக்காது. திட்டங்கள் மட்டும்தான் போடுவோம், எதுவுமே செய்ய முடியாது முதல்ல. அப்ப இந்த ஜாதகருக்கு இவருக்கு தொழிலுக்கு எப்படி வளர்ச்சி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொழில் சார்ந்து அங்க வந்து கடன் வாங்கி கடன் போட்டு பிரயோஜனமே இல்லாம போயிட்டு இருப்பாரு. அப்ப இந்த நம்பர் இவருடைய ஜாதகத்துக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கோ அப்ப லக்னத்துக்கும் எங்க உங்களுக்கு அங்க இருபத்தி நாலு அப்படின்ற நம்பர் எங்க வருது பாத்தீங்களா? அப்ப எட்டு அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ள வந்தாலும் அங்க இருபத்தி நாலு தேவையில்லாத பிரச்சனைகளும் பஞ்சாயத்துகளையும் அங்க வந்து கொண்டு வந்துடும். அப்ப கடன் வாங்கி கடன்ல போய் மாட்டிக்கிட்டு அதன் மூலமான பிரச்சனையை சந்திக்கக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கிறோம். அப்ப இந்த மாதிரி எண்களை இவர் வைத்திருக்கார் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கம் அங்க வந்து கடன் வாங்கி கடன் கட்டி கொண்டிருக்கக்கூடிய சூழலையும் மற்றும் பெரிய பெரிய திட்டங்கள் போட்டு ஏமாற்றத்தை சந்திக்கக்கூடிய சுச்சுவேஷனையும் அங்க வந்து கொடுத்துரும். அதனால இந்த மாதிரி எண்களை எல்லாம் மொத்தம் அவாய்ட் பண்ணிட்டு ஒரு நல்ல நம்பர்களாக அவருக்கு எடுத்து கொடுத்து நாலு மூணு மாசம் நாலு மாசத்துல அவருக்கு ஒரு நல்ல ஒரு ரிலீஃப் அப்படின்ற ஒரு விஷயத்தை கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஓகே. அடுத்த நம்பர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் தொண்ணூத்தி எட்டு, தொண்ணூத்தி நாலு, அறுபத்தி ரெண்டு, டோட்டல் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் ஐம்பத்தி நாலு. அப்ப இந்த ஜாதகர், இந்த நம்பர் வைத்திருக்கக்கூடிய ஜாதகர் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் மிதுன லக்னம். அப்ப மிதுன லக்னத்துக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அறுபத்தி ரெண்டு அப்படின்ற நம்பர் எங்க வருது? அப்ப இந்த நம்பரை இவர் வைத்திருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் கடன் வாங்கி வீட்டுல சண்டை போட்டு கடன் வாங்கி கொண்டு வந்து தொழில போடுவார். தொழில போட்டாலும் புரோஜனம் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவும் புரோஜனம் இல்லை. டோட்டல் ஐம்பத்தி நாலு ஓகே, ஏதோ ரன் ஆகி போயிட்டு இருக்கேமே ஒழிய தொழில் மூலம் வளர்ச்சி இருக்குதா அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் தொழில் மூலம் வளர்ச்சி இல்லை, இல்லவே இல்லை. சரிங்களா? அப்ப இந்த மாதிரி நம்பர்களை இவர் கையில வச்சுக்கிட்டு தொழில் வளர்ச்சி ஆகணும் சார், வளர்ச்சி ஆகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் எப்படி வளர்ச்சி ஆகும்?
சுத்தமாக கடன் வாங்கி கடனை போட்டிருக்கீங்களா, கடன் வாங்கி தொழிலில் போட்டிருக்கீங்களான்னு கேட்டேன். சார் அப்படின்னு அப்படியே உட்காந்துட்டார். கடன் வாங்கி கடன் போட்டு வீட்டில் சண்டை போட்டு வந்திருக்கீங்களா அப்படின்னு தான் கேட்டேன். அப்படியே ஆஃப் ஆகி உட்காந்துட்டார். சரிங்களா? அப்போ இந்த மாதிரி எண்களையில நம்ம வந்து கொஞ்சம் எடுத்து போட்டுட்டு ஒரு நல்ல நம்பர்களை நம்ம வந்து பயன்படுத்தணும். சரிங்களா? இப்போ வந்து ஒவ்வொரு நம்பர்களும் வந்து நீங்களா எடுத்து போட்டுட்டு இருக்கக்கூடிய நம்பர்களில் ஒவ்வொரு தொழிலுக்கும் நம்ம வந்து நம்பர்களை சரியான நம்பர்களாக எடுக்கணும். இப்போ ஷேர் மார்க்கெட்டில் வேலை செய்கிறாங்க, ஷேர் மார்க்கெட்டில் அதாவது அவங்க வந்து ஷேரில் வந்து இப்போ இன்வெஸ்ட் பண்ணுறாங்க, இப்போ ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறாங்க அப்படின்னாக்கும் அதுக்கும் சில எண்கள் வந்து அங்கே வந்து வேலை செய்யும். நம்ம ஏதோ ஒரு நம்பரை எடுத்து கொடுத்து நம்ம வந்து நீங்கள் வந்து நல்ல நம்பராக இருக்குது நீங்கள் செய்யுங்க அப்படின்னு சொல்ல முடியாது. அப்போ அவரவருடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய எண்கள் என்னன்றதை தெளிவாக பார்த்து அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு நம்பர்களாக கன்வெர்ட் பண்ண முடியும். அப்படி கன்வெர்ட் பண்ணி உங்களுக்கு கொடுக்கக்கூடிய நம்பர்கள் அது உங்களுடைய ஷேர் மார்க்கெட்டில் தனியான இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவும் வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய விஷயங்களாக உங்களுக்கு மாறும். நம்ம ஆன்லைனில் பிஸ்னஸ் பண்ணுறோம், நம்ம வந்து ஃப்ளிப்கார்டு இந்த மாதிரி அமேசான் இதுக்கெல்லாம் நம்ம வந்து ப்ராடக்ட் பண்ணி நம்மளுடைய ப்ராடக்ட் கொடுக்குறோம் அப்படின்னாக்கும் அதுக்கு தகுந்த மாதிரி நம்பர்கள் இருக்குது. அப்போ அது எல்லாமே வந்து ஆன்லைன் அந்த மாதிரி விஷயங்களுக்கு நம்ம வந்து நம்பர்களை எடுத்து கொடுக்கும்போது அந்த நம்பர்கள் அந்த தொழில் சார்ந்த ஒரு விஷயங்களுக்கு சிறப்பான எண்களாக அங்கே மாறுது. இப்போ ஒருத்தருக்கு வந்து ஒரு சிவில் இன்ஜினியராக இருக்கிறாரு, அவருக்கு வந்து இந்த ஆன்லைன் பிஸ்னஸுக்கு உண்டான நம்பர்களை எடுத்து கொடுத்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது எப்படி அங்கே வேலை செய்யும்? அதுவே வந்து ஆன்லைனில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த நம்பரை நம்ம வந்து எடுத்து கொடுக்கும்போது அந்த நம்பர்கள் அவருக்கு எப்படி வேலை செய்யும்? அதெல்லாம் வேலை செய்யாது. அங்கே வந்து நல்ல நம்பராக இருந்தாலும் கூட புரோஜனம் இல்லாமையே அது பாட்டுக்கு இருக்கும். என்ன நம்பர் நல்லா இருக்குது, ஆனால் என்ன ஏன் காரணம் என்னன்றது நம்ம போய் பார்த்தா தான் அங்கே பிரச்சனைகள் அதிகமாக இருக்குதுன்றது தெரிய வருது. அதனால இந்த மாதிரி நம்ம வந்து கரெக்டான நம்பர்களை நம்ம வந்து எந்த தொழிலுக்கு எந்த எண்களை நம்ம எடுத்து அதை பயன்படுத்த வேண்டும் அப்படின்றத முதல் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அப்போ ஒரு உணவு, அதாவது ஹோட்டல் சம்பந்தப்பட்ட ஒரு தொழில் செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அவருக்கு நம்ம வந்து கட்டட தொழில் செய்யக்கூடிய, அதாவது கொத்தனார் வேலை செய்யக்கூடியவரோ அல்லது மேஸ்திரி வேலை செய்யக்கூடியவர்களுக்கோ ஒரு நம்பரை எடுத்து அவர்களுக்கு உண்டான நம்பர்களை அவர்களுக்கு கொடுத்தா அவர்களுக்கு எப்படி வேலை செய்யும்? தொழில் அப்படின்ற பார்க்கும்போது தொழிலுக்கு எந்த தொழிலுக்கு வலுவான எண்களோ அந்த வலுவான எண்கள் அவர்களுடைய ஜாதகத்துல எப்படி இருக்குன்னு பார்த்து தான் அந்த நம்பர்களை நம்ம வந்து கொடுக்க வேண்டும். அப்படி கொடுக்கும் போதுதான் அந்த நம்பர் அவர்களுக்கு வேலை செய்ய ஆரம்பிக்கும். சரிங்களா? ஓகே. அப்படி இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களும் நம்ம வந்து நம்பர்களை நம்ம வந்து சரியான ஒரு நம்பர்களை எடுத்து அதை பயன்படுத்தி நம்மளுடைய வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை வளர்ச்சிக்கு போகணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம இந்த வீடியோக்கள் நம்ம வந்து போட்டுட்ருக்கோம். அதுவும் இல்லாமல் இன்னைக்கு இரவு உங்களுக்கு வந்து லைவ் செஷன் இருக்குது. அதாவது நேரடி ஜாதகம் மற்றும் உங்களுடைய எண்களுக்கு உண்டான பலன்கள் என்ன அப்படின்றத நீங்கள் நேரடியாகவே ஃபோன் பண்ணி உங்களுடைய சந்தேகங்களை கேட்டுக்கொள்ளலாம். சரிங்களா? ஓகே. அடுத்ததாக